Hi youths, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஸ்ரீ முத்துமலை முருகன் கோயில், உலகத்திலே மிகப்பெரிய murugan சிலை இருக்குது. அங்கே தான் நீங்கள் போய் விசிட் பண்ண போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் பஸ் ஸ்டாண்டு, முத்துமலை முருகன் கோயில் பஸ் ஸ்டாண்டு. murugan சிலை தெரியும். இதுதான் என்ட்ரன்ஸ். இதான் என்ட்ரன்ஸு. இதான் என்ட்ரன்ஸு. murugan தெரிவார். பார்த்தீங்களா, கடலாம் இருக்குது. ரெண்டு சைடும் கடை. சின்ன சின்ன யூனிக்கான கிஃப்ட்ஸஸ் இந்த கம்பெனி கடை இருக்குதுங்க. அவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் நிறைய டைம் வந்திருக்கேன். நான் போய் பக்கத்தில் தான் எங்கள் ஊர். நான் நிறைய டைம் வந்திருக்காரு. நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் murugan புக் ஷாப் தான். murugan பார்த்து வராதவங்களாம் வீடியோ பார்த்து murugan ஐ பார்த்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. வாவ், பைக்கு நிறுத்தணும். நிறைய பைக் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. பைக் ஸ்டாண்டில் இருக்கிறோம். பைக் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா பைக்குக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃப்ரீ தான். காருக்கும் ஃப்ரீ தான். காருலேயும் ஃப்ரீ தான் நினைக்கிறேன். காருக்கு ஃப்ரீ தான். பார்த்தீங்கன்னா டோக்கன் மட்டும் முன்னாடி போடுவாங்க அப்படின்னு பேக் கேமரா வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பைக் இங்கே நிற்கும், கார்லாம் பார்த்தீங்கன்னா நிற்கும். டோக்கன் பாருங்கள் முன்னாடி போட்டுட்ருக்காங்க. செப்பல்ஸ்லாம் வேணால் இங்கே கூட கழட்டி விட்டுக்கலாம். அப்படியே இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம பைக்குக்கு டோக்கன் போட போகிறோம்.
சொல்லுங்க கடைசி நாலு நம்பர். கடைசி 4 நம்பரா 8040. ஃபோன் சொல்லுங்க. 95 66 93.
பார்த்தீங்கன்னா வண்டிக்கு டோக்கன் போட்டாச்சு. 8040 வண்டிக்கு நம்பரு, 42வது டோக்கன் நாட்டுக்கு. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது, வித்யா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு. அப்படியே பாருங்க, கார் பார்க்கிங் தான சைடு, இது பைக் பார்க்கிங்கு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகலாம்.
இலவச கார் பார்க்கிங்.
பாருங்கள், இது ஃப்ரீ தாங்க. இலவச கார் பார்க்கிங், இலவச பைக்கு, இலவச காரு, எல்லாத்துக்குமே ஃப்ரீ தாங்க. காரு, பஸ்ஸு, வேனு எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். பாருங்க, இங்கே தான் கார் பார்க்கிங், பஸ்ஸு இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைலாம் இருக்குது. முருகனை பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கடை கூட இருக்குது. எல்லாம் இந்த ஸ்நாக்ஸு, கிஃப்ட்ஸு, லேடிஸ்க்கு தேவையானது எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. ஸ்ரீ முத்துமலை முருகன் தியான மண்டபம், சுவாமி தரிசனம் செல்லும் வழி, அது என்ன தானே போட்டிருக்காங்க. நடை திறப்பு நேரம் பாருங்கள், காலை 6:30க்கே காலையில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, 9 மணி வரையுமா. புது மெத்தடில் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இதே என் ஃப்ரெண்டோட மொபைல் தான். இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னால் அதான் இதில் வந்திருக்கோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அங்கே பாருங்கள், இந்த செயின், மாலை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே விற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கவுரு, இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே விற்றுட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குளியலறை வசதி கூட இருக்குது, டாய்லெட் வசதியெலாம் இருக்குது இங்கேயே. இங்கன்னா ஃபுல்லாக கடை தான். இந்த பக்கம் போகிற கடை தான், இந்த பக்கமும் கடை தான். ஸ்ட்ரைட்டாக போகணும். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கிறதுனால கை வலிக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை விற்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், வரும்போது வாங்கலாம். ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருக்குது. இங்கே யூனிக்கான கிஃப்ட்ஸ்லாம் பாருங்கள் இந்தாண்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது கட்டிகிட்டு இருக்காங்க. நான் அது ஃப்ரண்ட்டில் போய் காட்டுறேன். ராஜகோபுர திருப்பணி ஆரம்பம். இது பார்த்தீங்கன்னா இந்த இங்கே ஒரு கோபுரம் இருக்குல்ல, இந்த மாதிரி கட்டுறது தான் பேக்கில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி பெருசாக பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்ஸு இந்த மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு வச்சுருப்பாங்க. கிஃப்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்கும். முருகனை பாருங்க.
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த நெய் விளக்கு சொன்னோம்ல, அதை வாங்கிட்டு போய் இந்த பிளேஸில் தான் ஏற்றுவாங்க. தரிசனம் செய்யும் வழி சங்கர விநாயகர், சுரூப murugan, மூலஸ்தான murugan, 3 murugan இங்கே இருக்காங்களாம். இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த நெய் விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே ஏற்றலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சரி, இதை நான் வந்து காட்டுறேன். கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துடுவோம். அவ்வளோ பேர் பாருங்க, ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோஸ் வேணும்னா ஒரு கேமராமேன் கூட இருக்காரு, அவர்கிட்ட கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா murugan கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. முருகனுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இது வந்து என்ன murugan பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சங்கர விநாயகர், சங்கர விநாயகர், இது விநாயகர் கோயில். உள்ளே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. முருகனை பாருங்க, ஸ்டெப்ஸ்லாம் பாருங்க. விஸ்வரூப murugan பாதபூஜை நபருக்கு 10 ரூபாய். பார்த்தீங்கன்னா லிஃப்ட் பாருங்க போகுது, மேலே போயிட்டு பூஜை பண்ணுறது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் போயிட்டு இருக்கு.
இன்னும் நான் போனதில்லை, கண்டிப்பாக ஒரு டைம் போவேன். அதையும் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அந்த வேல் அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கூடு கட்டியிருக்கு. ஃப்ரண்ட்டு தான். இப்போ உள்ளே போக போகிறோம் நம்ம கோயிலுக்குள்ளே. வீடியோ எடுக்கக்கூடாது அங்கே. என் பழைய செல்லு வந்துச்சு, அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இல்லைன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் வீடியோலாம் இருந்துச்சு. ஹெலிகாப்டர் வந்து இந்த மாலை போடுறது, ரோசாப்பூ மாலை அதெல்லாம் இருந்துச்சு. ஃபோட்டோ ஷூட்லாம் நடக்குது. அப்படியே உள்ளே போகலாம். பாருங்க, தேங்காய் உடைக்கும் இடம் இது. வீடியோ எடுக்கக்கூடாது, வெளியே ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த கும்பகம் இந்த மாதிரிலாம் அந்த ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. இது பேர் எனக்கு தெரில. இது பேர் என்னதான் பார்த்தீங்கன்னா பஞ்சாமிரதம்,
கொடிக்கால்னு சொல்லுவாங்க, இல்லை கொடிமரம்னு சொல்லுவாங்க.
கொடிமரம்னு பாருங்க. இங்கே பஞ்சாமிரதம் வைக்கிறாங்க. ஸ்ரீ முத்துமலை பஞ்சாமிரதம். இங்கே எல்லாம் இந்த திங்ஸு, விளையாட்டு பொருள் அதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா கொடிக்கால்னு சொல்லுவாங்களாம். கொடிக்காலா கொடிமரம்னு சொல்லுவாங்களாம்.
கொடிமரம்னு சொல்லுவாங்க.
எனக்கு இதோட பேர் தெரியல, கொடிமரம்னு சொல்லுவாங்களாம். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா லட்டு, ஸ்பெஷல் லட்டு, தேன் குழல், மிளகு, மிளகு வடை, மிளகு தட்டை, கை முறுக்கு இந்த மாதிரி இருக்குது. அது இல்லாத ஃபுட்டும் இருக்குது பாருங்கள். மிளகு தோசை, புளிச்சல் பேஸ்ட்டு, தயிர் சாதம், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அது இப்போ நான் போகும்போதே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன். அது என்னன்னா வாங்க காட்டுறேன் பாருங்க. ஒரு பேனரை பார்த்து ஒன்று சொல்லிட்டு போனேன், ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியல. பாருங்க, அப்படியே இருங்க. பேக் கேமரா அதே இதே நல்லா தான் இருக்குது. லிஃப்டில் சென்று பன்னீர் அபிஷேகம் செய்து எதிரே பார்க்கும்போது எதிரே உள்ள மலையானது ஸ்ரீ முத்துமலை முருகன் வடிவில் வானத்தை நோக்கி பார்ப்பது போல காட்சியளிக்கிறது. பாருங்க, அதோட பிக்கு பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க.
இது ஒரு அதிசயம்தாங்க. இந்த மாதிரி இருக்காது, மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கோயிலில் இது ஒரு அதிசயம். மேலே போயிட்டு அந்த லிஃப்ட்லேருந்து பார்த்தா இந்த மாதிரி murugan தெரிய வரோம். தங்கத்தேர் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஸ்ரீ அன்று மாலை 7 மணிக்கு தங்கத்தேர் இழுக்கப்படுமா. தினசரி அன்னதானம், தினசரி மதியம் 12 மணியில் 2 மணி வரை அன்னதானம் வழங்கப்படுமா. பாருங்க, சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், பொரியல், ஊறுகாய். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. போய் கொஞ்ச நேரம் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, கோயிலுக்கு வந்தவங்களாம் ரெஸ்ட் எடுக்கிற ரெஸ்ட் பிளேஸ் இது. ஒரு ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஓமம் வளர்க்குற இடம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் நியூ ஸ்டைலில் மாறி இருக்கேன். கோயிலுக்கு வந்தால் நான் பெரிய murugan பக்தனாயிருவேன். பெரிய இடங்க இது. அவ்வளோதான், சாமிலாம் கும்பிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணி தருவாங்களாட்டுக்கு. தண்ணியா மோரா? தண்ணி தான், தண்ணி எல்லாம் மாதிரி ஸ்நாக்ஸ். லட்டு பாருங்க, லட்டு, ரவா லட்டு, அதிரசம், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது. ஜிபே அப்செட் பண்ணுறாங்க. நெய் விளக்கு பாருங்கள். போகும்போது எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே பாருங்கள் murugan இந்தாண்டியும். என்னால் முடிஞ்ச வரையும் முருகனை காட்டிட்டேன். இந்த லிஃப்ட்டு பாருங்கள், ஃபுட்டுலேயே பண்ண திங்ஸஸ்லாம் நிறைய இங்கே இருக்குது. உண்டியல் இருக்குது, சப்பாத்தி கட்டை, இந்த மாதிரி கரண்டி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஃபுட்டில் பண்ண ஐட்டம்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்தீங்கன்னா இங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். பாருங்கள், இடிகாரம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த 12 மணிலேருந்து 2 மணி வரையும் அன்னதான மண்டபம்னு சொல்லுவாங்கல்ல, அது பாருங்க, இதுதான். இங்கே தான் சாப்பாடு போடுவாங்களாட்டுக்கு. ஸ்ரீ முத்துமலை முருகன் மண்டபம், அன்னதான மண்டபம். தினசரி மதியம் பண்ணுவாங்க. படிச்சோம்ல, அதே தாங்க. அப்படியே லைன்லாம் வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், சாப்பாடு போடுறதுக்கு இடமாட்டுக்கு. போய் பாருங்கள், உள்ளே போட்டுட்ருப்பாங்களாட்டுக்கு. இருங்க போய் பார்க்குறேன். பாத பூஜை ஒருவருக்கு 100 ரூபாய் அங்கே. சரி, இது வந்து சும்மா தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான செட்டப்பில் ஒரு கொட்டாய் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் இங்கே இருக்குது. இங்க பாருங்க, murugan சாப்பாடு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. முருங்கைக்காய், சாம்பார், தயிர், இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டுட்ருக்காங்க. ஒர்க்கர்ஸ்லாம் பாருங்கள், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 60-70 பேர் சாப்பிட்ற மாதிரி இடம் தான். அதை சுற்றி பாருங்கள், ஒரு 60-70 பேர் சாப்பிட்ற மாதிரி ஃப்ரீ சாப்பாடு தான் நாட்டுக்கு. ஃப்ரீ சாப்பாடு தான். 60-70 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
அதை சாப்பிட்டு இங்கே பாருங்க கை கழுவுற இடம் இங்கே இருக்குது. மூலவரை வழங்கி வரும்பொழுது 12 மணி முதல் டோக்கன் வழங்கப்படும். அதனை பெற்றுக்கொண்டு அன்னதான மண்டபத்திற்கு சென்று டோக்கனை கொடுத்து அன்னதானம் சாப்பிடலாம். அன்னதானம் செய்வது இங்கு கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு செய்யப்படுகிறது. இங்கு கடை நடத்தும் வியாபாரிகள் அன்னதானம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அப்படியே கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரும்போது டோக்கன் 12 மணிக்கு தருவாங்க, அதை வாங்கிக்கணும். அன்னதானம் தர்றது வந்து கோயிலில் வரவங்க பக்தர்களுக்கு, கடை இங்கே வச்சுருக்காங்களா அவங்களாம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 12:30 அப்படின்னு போட்டிருக்காங்க. 12:30 இல்லை, சாப்பிட்றது வந்து 12:30லேருந்து 2 மணி வரைக்கும். டோக்கன் வந்து 12 மணிக்கு கொடுத்துருவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அன்னதானம் வரங்க விரும்புபவர்கள் அவங்களுக்கும் பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, திருமண நாள், பிறந்த நாள், பெரியவரின் நினைவு நாள், இந்த மாதிரி அன்னதானம் வாங்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. காய்கறிலாம் வெட்டிட்டு இருக்காங்க ஃபுட்டுக்கு. பாருங்க இங்கே பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிற இடமாட்டுக்கு குடி காணிக்கை செலுத்தும் இடம். பாருங்க மொட்டை அடிக்கிறாங்க இங்கே. பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. வாங்கப்பா, எவ்வளோ ப்ரோ? இதை எடுத்துக்கோ. பொரி உருண்டை வாங்கியிருக்கோம். யார் யாருக்கு பொரி உருண்டை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் இதை வாங்கினேன். எல்லாமே சொல்லி ஒன்று மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஒரு பைக் போகுது தெரியுதுங்களா? அது இந்த இடத்துல நின்று பால் கீழே நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தேக்கு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இந்த குடம்லாம் வச்சுருந்தாங்களே அவங்க தாங்க. அவங்க அந்த பால் எடுத்துகிட்டு போய் இங்கே ஊற்றுனாங்கன்னா கரெக்டாக அந்த murugan வேல்லே ஊற்றும். பொரி உருண்டை ஆஹா நம்ம டேஸ்ட்டுங்க. நான் சொன்னேன் பர்சனலி அது எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு. அது நல்லா இல்லைன்னா கூட பாருங்க, நான் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கைஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு. ஆல்மோஸ்ட் நான் எனக்கு தெரிஞ்ச வரையும் காட்டிட்டேன். இந்த மலைக்கு மட்டும் போகல. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நான் நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்கே. டாடா, பாய்.